ஏய், எங்க கிளம்பிக்கிருக்க?
அதான் மூணு சேலை ஆஃபர்ல 999 ரூபாய்க்கே தராங்களாம். அதான் வாங்கலாம்னு கிளம்பிட்டு இருக்கேன்.
மூணு சேலை தான் வாங்குவேன், அதுக்கு மேல வாங்க மாட்டேன்.
எனக்கு saree எடுக்கிறதுக்காக கோயம்புத்தூர் ஹோப்ஸ் காலேஜ் ஸ்ரீநகர்ல லொக்கேட் ஆயிருக்க ரவி சில்க்ஸ் தான் நாங்கள் வந்திருக்கோம். இங்க எதுக்காக நம்ம வந்திருக்கோம் அப்படின்னா, அவங்களோட தேர்ட் இயர் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ற விதமா ஸ்பெஷல் ஆஃபர் நிறைய போட்டிருக்காங்க. மூணு saree 999க்கும், ரெண்டு saree 999க்கும், ரெண்டு saree 1199க்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. பிரைடல் சில்க் சாரியை பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. டிஷ்யூ சாரிக்கும் buy one get one offer இருக்கு. வெட்டிங் saree புட்டாஸ் டைப்ல ரெண்டு saree 999க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பெரியவங்கல இருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருக்கும் தேவையான ரெடிமேட்ஸ் இவங்க கிட்ட இருக்கு. அப் டு 50% டிஸ்கவுண்ட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம லெஹங்காஸ், வேட்டி சட்டை எல்லாமே இருக்கு. குபேரப்பட்டு சேலை ஆஃபர் பிரைஸ்ல 550க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க செட் saree எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ரெடி ஸ்டாக் இவங்க கிட்ட அவைலபிள் இருக்கு. சாஃப்ட் சில்க் சாரீஸ்ல எக்கச்சக்கமான கலர்ஸ் அண்ட் மாடல்ஸ் இவங்க கிட்ட இருக்கு. இன்ஸ்டால இப்ப ட்ரெண்டிங்ல இருக்க saree கூட இவங்க கிட்ட இருக்கு. இவங்க கிட்ட நார்மல் சாரீஸ் இருக்கிறது மட்டும் இல்லாம பியூர் சில்க் saree இவங்களே ஓனா மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. இவங்களோட ஹெட் ஆஃபீஸ் பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில லொகேட் ஆயிருக்கு. இந்த வருஷம் தீபாவளிக்கு ரவி சில்க்ஸ்க்கு வந்து என்னோட ஷாப்பிங்கை முடிச்சிட்டேன். ஆன்லைன் ஷாப்பிங் இவங்ககிட்ட அவைலபிள் இருக்கு. கோயம்புத்தூர் அண்ட் இளம்பிள்ளையில இருக்க ஷாப்போட டீடைல்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்க. பை.